Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, சொந்தகுரல். அம்மானா என்னங்க நினைப்போம்? அம்மாவுக்கு என்னப்பா ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க வீட்லேயே அப்படி தானே நினைப்போம். இந்த அம்மாவோட வலியை தன்னோட மகன்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. என்னன்னு கேட்போமா? சொந்தகுரல். அம்மா தனக்குத்தானே பேசி கொண்டிருக்கிறாள். என்னுடன் பேசுவதாக நினைத்து கொண்டு தனியே பேசி கொண்டிருப்பது கேட்டது. இல்லாத எதை எதையோ பற்றி கொண்டு தான் முதுமையில் வாழ வேண்டியிருக்கும் போலிருக்கிறது. இருட்டில் தடுமாறி விழுந்து அடிபட்டு விட்ட அம்மாவை 3 நாட்களாக மருத்துவமனையில் அனுமதித்திருந்தோம். இரவில் அம்மாவோடு நான் துணைக்கு இருந்தேன். அம்மாவிற்கு வயது 73 கடந்து விட்டிருக்கிறது. சமீபமாக அம்மா மின்சார விளக்குகளை போட்டுக்கொள்ளாமல் இருட்டிலேயே நடக்க பழகியிருந்தாள். எவ்வளவோ முறை அப்படி செய்யாதே என்று நான் திட்டிய போதும், இருட்டு பழகி போச்சுடா சோமா, இருட்டை என்ன இன்னைக்கு நேத்தா பார்க்கிறேன், இருட்டு பழக ஆரம்பிச்சு 70 வருஷம் ஆயிருச்சு, இன்னும் என்ன பயம் என்பாள். இல்லம்மா, பயத்திற்காக சொல்லவில்லை, நீ கீழே விழுந்து வைத்து விட்டால் என்ன செய்வது என்று கேட்பேன். விழுந்தா போய் சேர வேண்டியதுதான். என் மனசுல இருக்கிற பிரகாசம் எல்லாம் அணைச்சு போய் பல வருஷம் ஆயிடுச்சுடா, இப்போ நான் வெறும் உடம்பு தான் என்றபடியே இருட்டிற்குள் நடந்து போய் கொண்டிருப்பாள். அப்படிதான் விழுந்து அடிபட்டு கொண்டாள். கடந்த சில வருஷங்களாகவே அம்மா இப்படிதான் இருக்கிறாள். சில நேரங்களில் வீட்டில் உள்ளவர்கள் பெயர்களே கூட மறந்து போய் விடுகிறது. டே இவனே அல்லது இங்கே வாயேன் என்றுதான் கூப்பிடுகிறாள். முதுமை அடையும் போது உடலின் எடை குறைந்து மெலிந்து போய்விட வேண்டும், இல்லாவிட்டால் யாரால் தூக்கி கொண்டு போய் டாய்லெட்டில் உட்கார வைக்க முடியும் என்று அவளாகவே சொல்லிக் கொள்கிறாள். அதற்காக சாப்பாட்டை குறைத்து கொள்வதுடன் தன்னை வருத்தி கொள்ளவும் ஆரம்பித்திருக்கிறாள். இளம் வயதில் அம்மா நல்ல பருமனாக இருந்தாள். அதற்கு அவள் சொல்லும் காரணம் அப்பா. அவர் எப்படி காரணம் என்று கேட்டால் நினைவுகளை கொட்ட துவங்கி விடுவாள். அவருக்கு வீட்டில் சமைச்ச எதுவும் மிச்சமாகிற கூடாது, வேற என்ன செய்யறதுன்னு சமைச்ச மிச்சத்தை எல்லாம் நானே கொட்டிக்கிட்டேன். அப்போ உடம்பு பெருத்து போகாமல் என்ன செய்யும்? அத்தோட மாசத்துக்கு ஒரு நாள் கோவிலுக்கும் தெரிஞ்சவங்க வீட்டுக்கும் போறதை தவிர வீட்டை விட்டு வெளியே போனதே கிடையாது. ஒரு தேங்காய் சில்லு வாங்கிட்டு வரேன்னு சொன்னா கூட உங்க அப்பா தான் போயிட்டு வருவார். கல்யாணமாகி எனக்கும் 7 பிள்ளைகள் பிறந்து அதுல 2 செத்தும் போச்சு. அத்தனை வருஷத்துக்கு பிறகும் உங்க அப்பாவுக்கு என்ன தனியா அனுப்புறதுன்னா பயம். கோடையில சிவசு மாமா வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு ரயில் ஏற்றி விட வரும்போது ஸ்டேஷன்ல வச்சு 1க்கு 10 தரம் அட்வைஸ் பண்ணுவார். அது பத்தாதுன்னு ரயிலுக்குள்ளேயே ஏறி இவளை பத்திரமா கொண்டு போய் விட்டுருங்கன்னு பக்கத்து மனுஷங்க கிட்ட வேற சொல்லி விடுவார். ரொம்ப அவமானமா இருக்கும். அதே நேரம் நம்ம மேல இருக்கிற அக்கறையில தான் இப்படியெல்லாம் செய்யறாருன்னு சமாதானம் பண்ணிக்கிடுவேன். அப்போ உனக்கு வயது 4ஓ 5ஓ இருக்கும், ஞாபகம் இருக்குமோ என்னமோ. அக்கறை காட்டுறதுக்காக நாம செய்யற காரியங்கள் அடுத்தவரை எவ்வளவு இம்சை பண்றதுன்னு நாம புரிஞ்சுக்கிறதையே இல்லை. அதுக்கு உங்க அப்பா ஒரு ஆள் போதும். செத்துப்போன மனிதரை பற்றி இப்போ பேசி என்ன ஆக போகிறது?
ஆனாலும் மனுஷன் செத்து போயிட்டாலும் அவன் படுத்தின பாடு, பண்ணின அக்கிரமம் எல்லாம் கூடவே செத்து போயிடுறதில்ல. அது யார் மனசுலையாவது அழியாம இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப கூட கனவுல உங்க அப்பா முகம் வந்துச்சுன்னா திடுக்கிட்டு முழிச்சுக்கிடுறேன். உங்க அப்பா வாழ்நாள் முழுவதும் யாரையாவது திட்டிக்கிட்டே இருந்தார். அவருக்கு பிள்ளைகள் எல்லாமே ரெண்டாம் பட்சம்தான். அப்படி ஒரு மனசு. 1க்கு 10 தடவை கேட்டாதான் எதுவும் கிடைக்கும். சோமா, உங்களை நினைச்சு நான் நிறைய நாட்கள் அழுதுருக்கேன்டா. ஏண்டா சோமா, நீ உன் தம்பி எல்லாம் எங்களுக்கு பிள்ளையா வந்து பிறக்கணும் எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கியா? என் பிள்ளைகளை பற்றி நான் நிறைய யோசிச்சு பார்த்திருக்கேன். இதுகளெல்லாம் ஏன் என் வயிற்றுல வந்து ஜனிச்சிருக்கு? நான் என்ன கொடுப்பின பண்ணினேன் அதுக்கு? சில நேரம் பார்த்தா நீங்க எல்லாம் யாரோ எவரோங்கிற மாதிரியும் இருக்கும். குரத்தி பின்னாடி பிள்ளைகள் வேடிக்கை பார்க்க கூடவே வருவாங்களே, அப்படிதான் உங்களையும் தோணுது. நான் தான் அந்த குரத்தி சோமா. எங்களுக்கு நீங்கள் எல்லாம் சின்ன வயசா இருந்தபோது ஒரு பயம் இருந்துட்டே இருந்துச்சு. அது என்னன்னா யாராவது தொலைஞ்சு போயிடுவீங்களோன்னு. எதுக்கு அப்படி பயந்தேன்னு தெரியல. ஆனா உள்ளுக்குள்ளேயே அந்த பயம் உலை கொதிக்கிற மாதிரி கொதிச்சுட்டே இருந்துச்சு. தெருவில் பிள்ளைகள் விளையாடிக்கிட்டு இருக்கிறப்ப கூட அடிக்கடி வந்து இருக்காங்களான்னு எட்டி பார்த்துக்கிடுவேன். ஸ்கூல் விட்டு லேட்டா வந்தா மனசு தாங்காது. திடீர்னு மதிய நேரம் யாராவது வந்து கதவை தட்டினா ஐயோ பிள்ளை காணாம போயிருச்சுன்னு தான் பயப்படுவேன். பதறி எழுந்து வந்து கதவை திறந்து பார்ப்பேன். உங்க அப்பாவுக்கு அந்த பயமே கிடையாது. அது எப்படிரா பொண்டாட்டிக்கு இருக்கிற பயத்துல ஒண்ணு கூட புருஷனுக்கு இருக்கிறதே இல்லை. உன் தங்கச்சி லட்சுமி இருக்காளே, அவ என்னை கிறுக்கா ஆக்கி வச்சா. ஒரு நாள் ஒரு பொழுது வீட்டில் அடங்கி கிடக்க மாட்டா. இத்தனை ஆம்பளை பசங்க வீட்டில் ஒடுங்கி இருந்தப்போ அவளுக்கு கால் ஒரு இடத்துல நிக்காது. ஓட்டம் ஓட்டம், அடுத்த வீடு, அடுத்த வீதி, சத்திரம், சாவடி, லைப்ரரின்னு ஓடிக்கிட்டே இருப்பா. எங்கேயோ தொலைஞ்சு போக போறாள்னு பயமா இருக்கும். ஆனா அப்படி எதுவும் நடக்கல. ஒழுங்கா படிச்சு கல்யாணமாகி புருஷனோட ஜாம்ஷெட்பூருக்கு போய் வாழ்ந்து 48 வயசுல எனக்கு முன்னாடியே செத்து போயிட்டா. அவசரம், எதுல பாரு அவசரம். ஆனா அவளும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பா. அம்மா கிட்ட அதையெல்லாம் சொன்னதில்ல. பிள்ளைகள் நிறைய விஷயத்த பெத்தவங்க கிட்ட சொல்றதே இல்லை. பாவம் அம்மா இதை நினைச்சு வருத்தப்படுவாங்கன்னு நினைச்சிருப்பா. ஆனா சொல்லாம இருக்கிறது தாண்டா ரொம்ப வலிக்குது. ஒரு நாள் அவள் என் கனவுல வந்து எதுவும் சொல்லாம அழுதா. அழுகனா அவ்வளவு அழுக, எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட தோணல. அழுது முடிச்சு கையை தொடச்சிக்கிட்டு அம்மா உனக்கு புரிஞ்சுச்சான்னு கேக்குறா. உடம்பு சிலிர்த்து போச்சு. கை கால் நடுக்கம் வந்து தூக்கத்துல இருந்து எழுந்து உட்கார்ந்துகிட்டேன். மனசு துவண்டு போச்சுடா. அவளை கனவுல ஏன் பார்த்தேன்? என்னால 2 நாளுக்கு ஒரு வாய் சோறு சாப்பிட முடியல. செத்து போயிட்டாளே, இனிமே அவளுக்கு நான் என்ன உதவி பண்ண முடியும்? ஆனாலும் செத்து போன பின்னாடியும் நினைவு போட வலி ஆறாதது தானே. அதை நினைச்சு தூக்கம் வராம பல நாள் அழுதுருக்கேன் சோமா. உனக்கும் அழுகணும்னு ஆசையா இருந்தா இப்பவே அழுதுரு. என்னால உன்னை தேற்ற முடியாது. ஆனா உன் கஷ்டத்தை என்னால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நீ என் பிள்ளை. பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க கஷ்டம் அவங்க சொல்லிதான் தெரியுறதுன்னு அதை விட கேவலம் அவமானம் வேற எதுவுமே இல்லை. நீ உன் தங்கச்சி உன் தம்பி எல்லாம் என் உடம்புல கொஞ்சம் பிஞ்சு எடுத்துக்கிட்டு பிறந்தவங்க தானே.
எனக்கு கை கால் வலிக்குதுன்னா யாராவது வந்தா சொல்றாங்க, நானே தெரிஞ்சுக்கிட்டதில்ல. அப்படிதான் உன் கஷ்டமும் வலியும் நானா தெரிஞ்சுக்கிடுறேன். எனக்கு உங்க யார் மேலையும் கோபம் இல்லடா. ஆனா நிறைய வருத்தம் இருக்கு, ஆதங்கம் இருக்கு. அது என் சுபாவம். எனக்கு நடந்ததை நான் யார்கிட்டையும் சொல்லாம புத்து மாதிரி எனக்குள்ளேயே வளர்த்துக்கிட்டேன். புத்து வளர்ந்து என்னையே மூடிக்கிச்சு. அதுக்கு வேற யாரும் பொறுப்பில்லை சோமா. எனக்கு ஒரே ஒரு ஆசைடா, நான் ஒரு கதை எழுதணும். சொன்னா உனக்கு ஆச்சரியமா இருக்கும். நான் ஒரு கதை எழுதி அது கலைமகள்ல 1952வது வருஷம் வெளியாகி இருக்குடா. கதைக்கு தலைப்பு பிராப்தம். அதுக்கு படம் போட்டது யார் தெரியுமா? ஓவியர் சங்கர். என்ன அருமையா வரைஞ்சிருப்பார் தெரியுமா? எதுக்கு அந்த கதை எழுதுனேன்னு தெரியல. ஆனா அப்போதான் கல்யாணமாகி உங்க அண்ணன் பிறந்திருந்தான். உங்க அப்பா வத்தலக்குண்டுல தாசில்தார் ஆபீஸ்ல வேலையா இருந்தார். நாங்க குடியிருந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒரு லைப்ரரி. பகல்ல உங்க அப்பாவுக்கு தெரியாம அங்க போய் காண்டாகர் எழுதின புத்தகங்களை எடுத்துக்கிட்டு வந்து படிக்க ஆரம்பிச்சேன். என்னை பத்தியே எழுதியிருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போதான் மனசுல ஒரு கதை தோணுச்சு. அதை காண்டேகர் கதை மாதிரியே பார்த்து பார்த்து எழுதினேன். கதையை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த லைப்ரரியன் கிட்ட கேட்டேன். அவர்தான் கலைமகளுக்கு அனுப்பி வைக்க சொல்லி முகவரி கொடுத்தார். அனுப்பி வச்சுட்டு மறந்துட்டேன். 4 மாதம் கழிச்சு அது வெளியாகி இருந்துச்சு. அச்சுல என் கதையை பார்த்த சந்தோஷம் தாங்க முடியல. உங்க அப்பா மதிய சாப்பாட்டுக்கு வந்தப்போ அவர்கிட்ட பத்திரிகையை நீட்டினேன். நீ எழுதுனதான்னு கேட்டார். தலையாட்டினேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஊஞ்சல்ல உட்கார்ந்து படிச்சார். பரீட்சை பேப்பர் திருத்துற வாத்தியார் முன்னாடி நிக்கிற பொண்ணு மாதிரி கையை கட்டிக்கிட்டு நின்னுக்கிட்டு இருந்தேன். உங்க அப்பா படிச்சு முடிச்சுட்டு ஒரு பெருமூச்சு விட்டார். பிறகு எழுந்து சமையற்கட்டுக்குள்ள போனார். ஒரு தீக்குச்சியை எடுத்து அந்த கதையை கிழிச்சு அதுக்கு தீ வச்சார். வேற ஒண்ணுமே பேசல. அப்படியே போய் மாடியில அவர் ரூம்ல போய் தூங்கி போயிட்டார். எரிந்து கிடந்த காகிதத்தை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அழுகை முட்டிக்கிட்டு வருது. அவமானமா இருந்துச்சு. சாயங்காலம் அவர் வெளியே கிளம்பும்போது காபி கொண்டு வந்து வச்சுட்டு கதை பிடிக்கலையான்னு கேட்டேன். அவர் யாரை கேட்டுடி நீ கதை எழுதுனன்னு கேட்டார். மனசுல தோணுச்சு எழுதுனன்னு சொன்னேன். உனக்கு ஏதுடி பேனா காகிதம் யாரு கொடுத்ததுன்னு கத்தினார். வீட்டில் இருக்கிறதே உங்க பழைய பேனா, வெள்ளை காகிதம் நயினார் கடையில போய் வாங்கினேன்னு சொன்னேன். பகல்ல தனியா கடைக்கு வர போயிட்டு வர ஆரம்பிச்சிருக்கியா, வேற என்ன திருட்டுத்தனம் பண்ணின சொல்லு என்றபடியே உனக்கு இந்த கலைமகளுக்கு அனுப்பணும்னு ஐடியா யார் சொன்னது என்று கேட்டார். நான் ஒலிக்காமல் எல்லாவற்றையும் அவரிடம் சொல்லிவிட்டேன். உங்க அப்பா பல்லை கடித்து கொண்டு இப்பவே உங்க அப்பாவை வரை சொல்லி தந்தி கொடுக்கறேன்னு சொல்லி வெளியே கிளம்பி போயிட்டார். சொன்னது போலவே எங்க அப்பாவை தந்தி கொடுத்து வர சொன்னார். எங்க அப்பா கோவில் கணக்கு பிள்ளை, இயலாத மனுஷன். அவர் மாப்பிள்ளை கோபமா இருக்காருன்னு தெரிஞ்சதும் என்ன செஞ்சார் தெரியுமா? சாஷ்டாங்கமா உங்க அப்பா காலில் விழுந்து கெட்டியா பிடிச்சுக்கிட்டு என் பொண்ணு செஞ்ச தப்ப மன்னிச்சிருன்னு ஏத்துக்கோங்கன்னு அழுதார். உங்க அப்பாவுக்கு அது போதல. என்னால உங்க மக செஞ்ச தப்ப மன்னிக்க முடியாது, அவளை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்கன்னு சொல்லி என் புடவை பெட்டி எல்லாம் தூக்கி வெளியே வீசி எறிஞ்சார். ஐயோ அப்படி சொல்லாதீங்கன்னு எங்க அப்பா கோபத்தில் என்னை 4 அறை அரைஞ்சு மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேளுடி, இனிமே கதை எழுதுன உன் கையை ஒடிச்சு மொண்டி ஆக்கிடுவேன்னு சொன்னாரு.
நானும் உங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு சத்தியம் பண்ணி கொடுத்தேன். உங்க அப்பா என்னை ஏத்துக்கிட்டார். ஆனா எப்பவாவது கோபம் வந்தா நீ திமிர் பிடிச்சு போய் கதை எழுதுறவாச்சே, இதையும் எழுதுடி என்று சொல்லி காட்டுவார். அதுல இருந்து வார பத்திரிகை படிக்கிறதையெல்லாம் விட்டுட்டேன். ஆனா உங்க அப்பாவுக்கு தெரியாம மனசுக்குள்ளேயே ஒரு கதையை எழுதிக்கிட்டு வர ஆரம்பிச்சேன். அந்த கதைக்கு தலைப்பு எல்லாம் கூட வச்சிருக்கேன். தலைப்பு என்ன தெரியுமா? பரமபதம். அதுல வர்ற பொண்ணு பேரு சரஸ்வதி. அது என்னோட கூட படிச்ச ஒரு பெண்ணோட பேரு. அவளை ஸ்கூல்ல படிச்சதுக்கு அப்புறம் திரும்ப பார்க்கவே இல்லை. ஆனா அவ முகம் மறக்கவே முடியல. அதனால அந்த பெயரை வச்சுக்கிட்டேன். சும்மா இருக்கிற நேரம் எல்லாம் அந்த கதையை மனசுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சமா எழுதிக்கிட்டே இருப்பேன். எங்கே மனசுல இருக்கிற கதையை உங்க அப்பா கண்டுபிடிச்சிருவாரோன்னு கூட பயமா இருக்கும். ஆனா அவர் கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை. உங்க அப்பா எனக்கு நிறைய நகை வாங்கி கொடுத்திருக்கார். என் பேர்ல ஒரு வீடு வாங்கி கொடுத்தார். வருஷத்துக்கு ஒரு பட்டுப்புடவை, இஷ்டப்பட்ட கோவில் குளம் எல்லாம் கூட்டிட்டு போய் வந்திருக்கார். ஆனா அவருக்கு நான் ஒரு துணையாள். அவர் அதிகாரத்துக்கு கட்டுப்படுற நல்ல வேலையாள், அவ்வளவுதான். நீ சென்னைக்கு போயிட்ட, உன் தம்பிகள் அவனவன் பாட்டை பார்த்து ஆளுக்கு ஒரு திக்கு போயாச்சு. வீட்டில் நானும் உங்க அப்பாவும் ரெண்டே ஆளு. பிள்ளைகள் இல்லாம வீட்டில் தனியா இருக்கிறது கொடுமடா. கிறுக்கச்சி மாதிரி நீங்க விளையாண்ட சுவரை தொட்டு பார்க்கறதும் படுக்கையை தடவி பார்க்கறதுமா இருப்பேன். ஏண்டி வீட்லயே இருக்க, வெளியே எங்கேயாவது கோவில் குளம்னு போயிட்டு வர்றது தானே, போயிட்டு வான்னு உங்க அப்பா சொல்லிக்கிட்டே இருந்தார். வயசானதுக்கு அப்புறம் அவர் தப்பை உணர்ந்துகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். எனக்கு தான் வெளியே போக பிடிக்கல. செக்கு மாட்டை அவுத்து விட்டா அது எங்கே போகும்? உங்க அப்பா இறந்து போன பின்னாலும் என் கூடவே அவர் இருக்கிற மாதிரியே தான் இருக்கு. என் ரெண்டாவது கதையை எழுதி வெளியிடுறதுக்கு துணிச்சலே வரல. இனிமே நான் கதை எழுதி என்ன செய்ய போறேன்? ஆனாலும் மனசு கேட்க மாட்டேங்குது. உங்க அப்பாவுக்கு நான் எழுத மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். அதை அவர் இல்லைங்கிறதுக்காக என்னால மீற முடியாது. அதனாலே சோமா, உன்கிட்ட அந்த கதையை சொல்றேன். நீ எழுதி கலைமகளுக்கே அனுப்பி வச்சிரு. ஆனா உன் பேரு போட்டுக்கோ. ஏன்னா ஆம்பளை பசங்க கதை எழுதுனா உங்க அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டார். அந்த கதை என் மனசுல இருந்து ரொம்ப ரணப்படுத்துதுடா. ஒருவேளை அதை சொல்லாமலே நான் செத்து போயிட்டா ஒரு கதை அநியாயமா என்னோடவே புதஞ்சு போயிரும்டா. அந்த பாவத்தை என்னால தாங்க முடியாது. சோமா, அந்த கதையை உன்கிட்ட சொல்லட்டுமா? கவனமா கேட்டுக்கிடுறியா? நான் சொல்றதுலயே எதையும் மாத்திராத. பேருக்கு தான் அது கதை, ஆனா நடந்தது எல்லாம் நிஜம். கதைனாலே அப்படிதானே. கிட்டவா, உங்க அப்பா பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்க போறார் என்றபடியே அம்மா தனக்குத்தானே முணுமுணுத்து கொண்டிருந்தார். மருத்துவமனையில் ஓடும் மின்விசிறியம் சத்தம் மற்றும் சீரற்று கேட்டுக்கொண்டே இருந்தது. அம்மா மௌனமாகி விட்டிருந்தார். அம்மாவினை எழுப்பி, என்னம்மா கதை கிதன்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தியே, என்னது அது என்று கேட்டேன். கலக்கத்துடன் கண் விழித்தபடியே, தெரியலடா, மறந்து போச்சு, ஞாபகம் வந்தா சொல்றேன் என்றாள். பிறகு அந்த கதையை அம்மா நினைவு கொள்ளவே இல்லை தான் இறக்கும் வரை.
ஒரு பெண்ணோட வலியை இந்த அம்மா எவ்வளோ ஒரு யதார்த்தமாக சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா மனசுக்குள்ளே எவ்வளோ வலிச்சிருந்தா இப்போ அதுவும் கடைசி காலத்தில் தன்னோட பையன்கிட்ட மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே கொட்டி தீர்த்திருப்பாங்க இல்லை? நம்மளும் சொல்கிறோம் பெண் சுதந்திரம், பெண் வந்து எல்லாத்துலேயும் சாதிச்சிருவாங்கன்னு. இப்போ இருக்கிற பெண்கள் சாதிச்சுட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த காலகட்டத்திலலாம் கணவருக்கு எவ்வளோ பயந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கதை எழுதணும், ஒரு கடைக்கு போகணுன்னா கூட அவ்வளோ பயம் போல. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.